வளர்ப்பு நாயை முத்தமிட்டபடி செல்பி எடுத்த பெண்ணொருவர் நாயால் கடியுண்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வடமராட்சியின் நெல்லியடி பிரதேசத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்ணொருவருக்கு இந்த பரிதாப சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், பிரான்சில் வசிக்கும் குறித்த பெண் அண்மையில் யாழ் நெல்லியடி பகுதியில் உள்ள உறவினர்கள் வீட்டிற்கு தனது குடும்பத்தினருடன் வருகை தந்துள்ளார். குறித்த பெண் பிரான்சில் பிறந்து வளர்ந்து முதன்முறையாக இலங்கைக்கு வந்துள்ளதாகவும் ஊரில் உள்ள ஒவ்வொன்றை பற்றியும் மிகுந்த ஆர்வத்துடன் கண்டு களித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது பாட்டியினால் வளர்க்கப்பட்ட ஊர் நாயொன்றை அரவணைத்து ஊடாடியுள்ளார். இதன்போது குறித்த நாய் குட்டி போட்டிருப்பதனால் கடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளது என்றும் இதனால் அந்த நாயிலிருந்து விலகி இருக்குமாறும் அவரது பாட்டி எச்சரித்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் குறித்த நாய்க்கு முத்தமிடும் தோரணையில் நாயை அரவணைத்தவாறு செல்பி எடுக்க முற்பட்டுள்ளார். இதன்போது குறித்த நாயின் குட்டியொன்று அந்த பெண்ணின் கால்களுக்கு இடையில் வந்து உரசியுள்ளது. இதனை எதிர்பாராத குறித்த பெண் இடர்பட்டு அந்த நாய்க்குட்டி மேல் நிலை தடுமாறி விழுந்துள்ளார். இதனால் அந்த நாய்க்குட்டி வேதனையில் கத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த பெண்ணின் கையில் தாய் நாய் கடித்துள்ளது. வேதனை தாங்காமல் குறித்த பெண் அலறியதை அடுத்து வீட்டில் இருந்தவர்கள் ஓடி வந்து அந்த நாயை விரட்டியுள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த நாய்க்கு தடுப்பூசி போடாதபடியினால் அந்த பெண்ணுக்கு தடுப்பூசி ஏற்றப்பட்டுள்ளதாக மேலும் கூறப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து ஊருக்கு வருபவர்கள் செல்லப்பிராணிகளுடன் ஒரு எல்லைக்குள் நின்று பழக வேண்டும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.